மதுரையில் நாளை நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்க வருகை தரும் ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் மீனாட்சியம்மன் கோவில் மற்றும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் தரிசனம் செய்ய இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜ்குமார். வணக்கம் ராஜ்குமார், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
மதுரையில் நாளை நடைபெறும் முருகபக்த மாநாட்டிற்கு ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க இருக்கிறார். அவர் மதுரை வந்து அவர் மதுரையில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு பின்னர் மதுரை முன் நடைபெறக்கூடிய அந்த முருக பக்த மாநாட்டில சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரை ஆற்ற இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவரும் வருகை தர இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நாளை பாண்டிக்கோவில் சாலையில் உள்ள அம்மா திடலில் முருகபக்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து அரசியல் தலைவர்கள், ஆன்மீகவாதிகள், ஆதீனங்கள் என லட்சக்கணக்கானோர் கலந்து கொள்கின்றனர். இதுலதான் சிறப்பு விருந்தினராக ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் கலந்து கொள்ள இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.